எல்லாரும் neerottam ஒவ்வொரு இடத்துல இருந்து பார்ப்பாங்க, இது neerottam இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. நம்ம neerottam பார்க்கறது எப்படின்னே உங்களுக்கு நான் கற்று தர போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, எங்க அப்பாட்ட சில விஷயங்களை கத்துக்கிட்டேன். அதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா neerottam. ஆமாங்க, neerottam எப்படி செய்யறது. அதாவது எல்லாருமே neerottam, நீங்க ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு neerottam முக்கியமானது. அது நம்ம munnorgal லாம் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு மாடை அவுத்து விட்டுருவாங்க மொத்தமா. அந்த மாடுகள்லாம் போய் ஒரு எங்க படுக்குதோ அந்த இடத்துல வந்து neerottam பூமிக்கு அடியில போகும். ஏன்னா குளிர்ச்சானத்துல தான் படுக்கும். அதுதான் அந்த நீர். அப்புறம் பாம்பு புற்றுகள் வந்து இருக்கிறது வந்து எங்க கட்டுதுன்னா, நீர் அதுக்கு அடியில போனாதான் அந்த இடத்துல பாம்பு புற்றுகள் கட்டும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம munnorgal. இதுல நம்ம எப்படி செய்ய அப்படின்னா, அது போக என்னன்னா sempukkampi thengai பார்க்கலாம். இந்த இதுக்கு வந்து உடம்புல இரும்பு சத்து அதிகமாக இருந்தா கத்துக்கலாம். எங்க அப்பாட்ட வந்து நான் அதை கத்துக்கிட்டேன். எல்லாரும் neerottam ஒவ்வொரு இடத்துல இருந்து பார்ப்பாங்க, இது neerottam இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. நம்ம neerottam பார்க்கறது எப்படின்னே உங்களுக்கு நான் கற்று தர போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா என்னுடைய இந்த நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன் எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய லைக்குக்கும் உங்களுடைய வீடியோ ஷேர் பண்ணி நீங்க கமெண்ட் பண்றதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல நீங்க லைக் பண்ணுங்க. வாங்க, முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு thengai எடுத்து நல்லா ஒரு thengai நீங்க எடுத்துக்கங்க. எடுத்து நல்லா உரசிக்கணும். தரையில உரசி இந்த மேல இந்த பஞ்சு இல்லாத அளவுக்கு நல்லா உரசிக்கணும். அப்புறம் என்ன அப்படின்னா மஞ்சள் பொடி தான் வேணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, இங்க பாருங்க, தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மஞ்சளை கலக்கிடுறோம். கலப்பதுக்கப்புறம் இதை ஃபுல்லாவே வந்து மேலாப்புல தேங்காய் அப்ளை பண்ணுவோம். இது ஃபுல்லாவே அப்ளை பண்ணிடுறோம். தேங்காவை ஃபுல்லாவே இப்படியே மஞ்சள் பொடியில வச்சு மஞ்சளை தேய்ச்சி அப்ளை பண்ணிடுறோம். இந்த பாருங்க, இப்படி ஃபுல்லாவே அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீட்டா மஞ்சளா மாறிடும். கொஞ்ச நேரத்துல காஞ்சிடணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த thengai இப்போ என்ன செய்யணும், இந்த தேங்காவை நல்லா மஞ்சளை போனதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கையை என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி வச்சுக்கணும். இதுக்கு மெயினா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கணும். அது போக என்னன்னா காந்த சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, இரும்பு சத்து அதிகமா இருந்தா காந்த சக்தி அதிகமா இருக்கும். இதை உள்ளங்கையில வச்சு இப்போ வந்து இது ஒரு பிளாட்டு நம்ம மாடு கட்டி போட்டு கட்டுறோம் பாருங்க. இதுல எங்க neerottam இருக்குன்னு பார்க்கிறோம். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கையை முதல் நேரம் நீட்டணும். நேரம் நீட்டிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இந்த முதல் வந்து பெருவிரலை ஊண்டணும். பெருவிரலை ஊண்டி அதுக்கப்புறமா இந்த அடி விரலை ஊண்டணும். அதாவது பெருவிரலை ஊண்டணும், அதுக்கப்புறம் குதிங்கால் பின்னாடி காலை ஊண்டி இருக்கணும். பாருங்க, முதல் பூமியை அழுத்தி அதுக்கப்புறம் இந்த காலை ஊண்டணும். இப்படிதான் ஒவ்வொரு ஸ்டெப்பா வைக்கணும். இப்படி ஸ்டெப்பா, அதாவது இந்த கையும் நேரம் இருக்கணும், இந்த காலை வந்து ஸ்டெடியா இருக்கணும். இப்படியே முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம், அப்படி ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா neerottam எங்க இருக்கோ அந்த இடத்துல என்ன செய்யும் அப்படின்னா இப்படியே பைய போய்கிட்டே இருக்கணும். இதுல neerottam எங்க இருக்கு அப்படின்ற பார்க்குற இடத்துல இந்த இடத்துல வந்து உங்களுக்கு neerottam இருக்கிறதுனால thengai வந்துச்சு நிற்கிது பாருங்க. இந்த இடத்துல neerottam கரெக்டான முறையில் இருக்கு. இதுல என்ன செய்யணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம நோட் பண்ணி வச்சிருக்க இடம் இது. இது கரெக்டாக பாருங்க, நான் இங்கிருந்து வர்றேன். என்ன செய்யணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த thengai வச்சுக்கணும் நோட் பண்ணி, இந்த இடத்துல தேங்காவை நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்க, இப்போ இங்கிருந்து போறேன், இது நேராக போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி கரெக்டாக உங்களுக்கு எந்திரிக்கும். கரெக்டாக neerottam இருக்கிறதுல பாருங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம por போட்டால் கண்டிப்பான முறையில் தண்ணி இருக்கும். இப்போ பாருங்க, neerottam குறைஞ்சோடனே ரிட்டர்ன் வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி neerottam இருக்கிற திசையை பார்த்து கீழே நம்ம காமிச்சிருக்கோம் அந்த இடத்த. அந்த இடத்துல பாருங்க, thengai வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். எந்திரிச்சு கரெக்டாக அந்த இடத்துல நின்றுச்சா. இதுதான் neerottam இருக்கிற இடம். இது என்ன செய்யணும் அப்படின்னா உடம்புல நீர் சத்து இருக்கணும். நீர் சத்து இருந்தால் கண்டிப்பா நீங்களும் neerottam பார்க்கலாம். அதாவது அந்த காந்த சக்தி இருந்தா நீங்களும் neerottam பார்க்கலாம். இப்படிதான் neerottam பார்க்கறது. இங்க வாங்க, நம்ம வீட்டுல ஏற்கனவே நம்ம por போட்டிருக்கோம். நான் தான் por போட்டிருந்தேன். அதை எப்படி அந்த இடத்துல எப்படி எந்திரிக்குன்னு பாருங்க. இதுதான் நம்ம வீட்டுல போரு. அந்த இடத்துல பாருங்க, இது por போட்டிருக்கோம். இந்த இடம் இதுதான் மையப்புள்ளின்னு வச்சுக்கோங்க. இதுதான் மையப்புள்ளி பாருங்க. இதுதான் neerottam நம்ம போட்டிருந்த இடம். இங்க பாருங்க, கரெக்டாக நம்ம neerottam போட்டிருந்த இடத்துல கரெக்டாக வந்து பாருங்க, இதுதான் வந்து neerottam போட்டிருந்த இடம். நம்ம por போட்டிருந்த இடத்த நான் பார்த்து போட்டிருந்த இடம் தான். கரெக்டாக பாருங்க, இங்கெல்லாம் தூக்காம இருக்கும் கரெக்டாக. அந்த இடத்துல neerottam அந்த இடத்துல neerottam இருக்கிற இடத்துல கையை பைய அப்படியே சேக்காகும். கரெக்டாக வந்து அந்த neerottam பார்க்குற இடத்துல வந்து அந்த கரெக்டாக thengai வந்து எழுந்திரிச்சிடும். இது என்ன அப்படின்னா நம்ம தமிழர்கள் கற்றுக் கொடுத்த வாழ்வியல் முறை. இது வந்து எல்லாரும் கற்றுக்கலாம், நீங்களும் கற்றுக்கலாம். neerottam இப்படி தான் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.